வணக்கம் மீனராசி அன்பர்களே. இது நாள் வரைக்கும் உங்கள் ராசிக்குள்ளரே இருந்த, உச்சஸ்தானத்தில் இருந்த, உங்களுக்கு உத்வேகத்தை கொடுத்து கொண்டிருந்த சுக்கிர பகவான் இரண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அப்படி அமர்ந்திருப்பதனாலே உங்களுடைய அந்த ஆடம்பர அந்த போக நிலைகள் மனதிலே கொஞ்சம் மாறி இருக்கும். ஏன்னா லக்னத்துக்குள்ளே இப்போ ராசிக்குள்ளே உட்கார்ந்துருக்கிறது சனீஸ்வர பகவான் அமர்ந்திருக்கிறார். எதையுமே செய்வன திருந்த செய் அப்படின்னு சொல்லி கொடுக்குறார். அப்போ நான் எல்லா வேலையும் கரெக்டாக செய்யணும், என்னை முதன்மைப்படுத்தி கொண்டு செய்ய வேண்டும் அப்படிங்கிற எண்ணங்கள் வரும். அந்த எண்ண ஓட்டங்களை தருவதற்காகத்தான் ஆயில்ய நட்சத்திரத்திலிருந்து புறப்பட்டு கொண்டிருக்கிற இந்த சந்திரன் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாரத்தை உங்களுக்கு டியூன் பண்ணிட்டே வருவார். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் கொஞ்சம் திறனாய்வு செய்து செய்து பண்ணுங்கள். குழந்தைகளுடைய வாழ்க்கையிலே சில மாற்றங்களை ஏற்படுத்த போகிறீர்கள். கல்வி முறைகளிலே சில புதிய முயற்சிகளை ஏற்படுத்த போகிறீர்கள். தொழிலிலே சில புதிய அணுகுமுறைகள் வரப்போகிறது. பயணங்களிலே சில சீர்தூக்குகள் எல்லாம் கொண்டு வர போறீங்க. உங்களுடைய வியாபாரத்திலையும் நிறைய கட்டுக்கோப்புகள் எல்லாம் கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படுத்துறதுக்கான ஃபர்ஸ்ட் முகாந்திரங்கள் எல்லாம் அழகாக கிரியேட் பண்ணுறதுக்கான வாரம் இந்த வாரம். உங்களுடைய நேர் பார்வைக்கு சந்திரன் வரப்போறார் இந்த வாரத்தில். ஏழாம் தேதி அன்னைக்கு அவர் வந்து உட்காருவார். எட்டாம் தேதி அஷ்டமத்துக்கு வந்துடுவார். ஸோ அப்படி வரும்போது எப்படி இருக்கும்னாக்கா, உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் எல்லாம் கரெக்டாக டியூன் பண்ணிட்டீங்கன்னா பயப்பட வேண்டாம். இல்லைன்னாக்கா தேவையில்லை பயங்களோடு மாட்டிருப்பீங்க. அப்போது கரெக்டாக நீங்கள் டியூன் பண்ணுற மட்டும் நீங்கள் பண்ணணும். அதனால் என்ன சார் ஆகும்னா, வரக்கூடிய நாட்களிலே லாபத்தை பெருக்கி கொடுப்பதற்கான வாய்ப்புகளை கிரியேட் பண்ணுவார். ஏன்னா பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிற இடத்துல ராகு அமர்ந்திருக்கிறார், கேது ஆறாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். இந்த ஆறு பன்னெண்டு அப்படிங்கிற தொடர்பு அந்த பாம்பு கிரகத்து கிரக மாலையில் இருக்கும்போது லாபத்தை அதிகமாக பெற்று கொடுப்பது இந்த மீனராசிக்குள்ள கொடுக்கும். ஏன்னா சனீஸ்வர பகவான் ஜென்ம ராசிக்குள்ளர் இருக்கிறாரே, எங்க எப்போ கொடுக்குமானா இந்த சூழ்நிலையில சந்திரன் வெளியில வந்துட்டாருங்களே, மனோசை நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா மனசு இருந்தா எல்லாத்தையும் சாதிக்கலாம்னு சொல்லுவாங்களே, அந்த மனம் ஒரு குரங்கை கட்டுக்காக்க வைத்து விட்டீங்கன்னா சாதிக்கும், எதை வேணா சாதிச்சிடும் அப்படிங்கிற சூட்சமத்தை அழகாக புரிந்து கொண்டீர்களால் மீன ராசிக்கு கொடுக்கக்கூடியதெல்லாம் நல்லது நடக்கும். நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.